செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவா குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க விசேட குழு, பொறுப்புக்கூறலுக்கு நேர்மையான உள்நாட்டு பொறிமுறை குறித்து கவனம். புதிய அரசியலமைப்பில் சுய நிர்ணயத்தை உறுதி செய்ய குழு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சந்திப்பில் தீர்மானம். யாழில் இடம்பெற்ற குமார் பொன்னம்பலத்தின் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு, ஐபிசி தமிழின் குழும தலைவரும் பங்கேற்பு. உயர்மட்ட வழக்குகளின் தாமதம் குறித்து ஜனாதிபதியை சந்திக்கும் சட்டமா அதிபர், முழு விசாரணையின் பின்னரே வழக்கு தாக்கல் செய்ய தீர்மானம். ரஷ்யா மீது அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்திய கியேவ், பதிலடி கொடுக்கப்படும் என புட்டின் எச்சரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் நீண்டகால இனப்பிரச்சினைக்கான தீர்வை வழங்கும் நோக்கில் புதிய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கோரியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் ஏனைய தமிழ் கட்சிகளுடனும் பேச்சு நடத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. அத்துடன் எதிர்வரும் தேர்தல்களை எதிர்கொள்வதற்காக ஏனைய தமிழ் கட்சிகளையும் இணைத்து பயணிக்க உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கூறியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இன்றைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Sri lanka வின் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் முதற் தடவையாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சிகள் ஒன்று கூடி கலந்துரையாடியுள்ளனர். வவுனியா கோவில்குளம் பகுதியில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் ட்ரெலோவின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் சார்பாக அதன் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான த. சித்தார்த்தன், EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், கோ கருணாகரம், MK Sivajilingam, ந ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் ப வேந்தன், பவான் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்கும் விதம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கிராம மட்டங்களில் இருந்து பலப்படுத்துவது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்கள் இன்றைய கூட்டங்களில் நடைபெற்றது. முக்கியமாக எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இப்பொழுது நாங்கள் 5 கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம். எம்முடன் அல்லது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் நாங்கள் கலந்து பேசி அவர்களும் இதில் இணைந்து செயற்பட முன்வருகின்ற பட்சத்தில் அவர்களையும் இணைத்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை எதிர்கொள்வதென்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பரப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் கட்சிகளுடன் நாங்கள் இது தொடர்பாக பேசுவதாகவும் இன்று தீர்மானங்களை நாங்கள் இன்று எடுத்திருக்கின்றோம். அரசாங்கம் வெறுமனவிலே பேச்சில் மாத்திரம் இருக்காமல் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்கு ஒரு புதிய அரசியல் சாசனம், அது வெறுமனே இந்த புதிய அரசியல் சாசனம் என்பது சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது என்பதில்லை, நீண்ட காலம் புரியோடு போயிருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்க்கின்ற விடயங்கள் இந்த புதிய அரசியல் சாசனத்தில் உள்வாங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அந்த வகையில் புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவது தொடர்பாக அரசாங்கம் சரியான ஒரு அறிவிப்புகளை வெளியிடுமாக இருந்தால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு முழுமையான ஒரு தமிழ் வடகிழக்கு இணைந்த தமிழ் மாநிலத்தில் ஒரு முழுமையான சுயாட்சியை உருவாக்குவதற்கான கருத்துக்களை அல்லது அறிக்கைகளை நாங்கள் எல்லோருடனும் இணைந்து வரக்கூடிய இந்த புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்கக்கூடிய அந்த குழுவிற்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். முதலாவதாக இந்த அரசாங்கம் புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவதற்கான அந்த குழுவை நியமிக்க வேண்டும்.
தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வை பெற்றுத்தர இந்தியா முன்னின்று செயற்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் தமிழ் தலைவர்கள் தங்களது பதவிக்கான நலன் சார்ந்து செயற்படாது மக்களின் நலனுக்காக இந்த விடயத்தை ஆணித்தரமாக வலியுறுத்த வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரியுள்ளது. இலங்கையில் இந்தியா, சீனா போன்ற நாடுகளின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இவ்வாறு வலியுறுத்தியுள்ளது.
சீனா போன்ற நாடுகள் இந்த ஏனைய நாடுகளும் சேர்ந்து இந்த இந்த நாட்டை வச்சு பூகோள அரசியல் ரீதியாக வந்து தங்களோட ஆதிக்கத்துக்கான போட்டியை மேற்கொண்டு இந்த இடத்துல தமிழர்கள் நிதானமாக இருந்து தமிழர்கள் சரியான முடிவெடுக்க வேண்டும். இதுல தமிழ் தலைவர்கள் தங்களுடைய பதவிக்காக செயற்படக்கூடாது, தங்களுடைய நலனுக்காக செயற்படக்கூடாது, எங்களோட மக்களோட நலனுக்காக செயற்பட வேண்டும். இதைத்தான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கோம். அப்ப இருந்து இப்போ வரையும் இதான் சொல்லிக் கொண்டிருக்கோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு நாட்டுக்கும் இந்தியா உட்பட ஒவ்வொரு நாட்டுக்கும் வெளியுறவு கொள்கைகள் இருக்கு. அந்த வெளியுறவு கொள்கையிலே இந்தியாவுக்கு இலங்கை தண்ட கைவசம் வச்சுக்கொள்ள வேண்டும். அதுக்காக பல ஒப்பந்தங்களை செய்யறதுக்கு எத்தனைக்கு இருந்த போதிலும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்ப வேணுமாக இருந்தால் இந்தியா சில முன்மொழிவுகளை வச்சிருக்கு. இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில ஒரு பாலம் போட வேணும், பொருளாதார ரீதியான ஒரு பாலம் போடணும். அதே நேரத்தில் எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஒன்றை செய்ய வேண்டும். அதுக்கு மாதிரி எண்ணெய் எரிபொருளை வந்து ரீதியாக இணைச்சு அதை ஒன்றை செய்ய வேண்டும். ஆனால் அந்த ஒப்பந்தங்கள் செய்யப்படலை என்று சொன்னால் இலங்கையை தந்த கட்டுப்பாட்டுக்கு வச்சுக் கொள்றதுக்கு அதுல எங்களுக்கு தமிழர்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, எந்த இதுகளும் இல்லை. இலங்கை இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்கு இருக்கிற எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய பிரச்சனை, இன பிரச்சனைக்கான தீர்வை இந்தியாக செய்யுமாக இருந்தால் 100% நாங்கள் இந்தியாவோட சேர்ந்து போவோம். அதில் இன்றைக்கும் நாங்கள் இந்தியா விட்டு வேற ஒரு இடத்தையும் போக மாட்டோம். சீனா வந்து இதெல்லாம் வடகிழக்கில் எந்த நாட்டுக்கு அனுமதி இல்லை, இந்தியாவுக்கு மட்டும்தான் தமிழர்கள் அனுமதிப்பார்கள். ஏன்னா அவர்கள் தான் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அத்தனை வல்லமையும் கொண்டிருக்கிற ஒரு சக்தி. அவர்கள் எங்களுடைய தொப்புக்கொடு உறவுகள். அவை இந்தியா வந்து இந்த விடயங்களை கவனமாக கையாண்டு எங்களோட மக்களுடைய நீண்டகால பிரச்சனைக்கான இன பிரச்சனைக்கான தீர்வை காண வேண்டும். ஒரு நீண்ட காலம் புரையோடி போயிருக்கின்ற ஒரு பிரச்சனை இந்தியாவோட கையில இப்ப இந்த நாடு சிக்கி இருக்கிறது. 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பட்டிருக்கு இந்த நாடு, இந்தியாவுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஆகவே இந்தியாவோட கைக்குள்ள அது இருக்கிறது. இந்தியாவுக்கு மிக இலகுவாக இந்த நாட்டை, இந்த நாட்டினுடைய தலைவரை மிக இலகுவாக கொண்டு வரலாம், மிக இலகுவாக வெளியே தூக்கி எறியலாம். அந்த அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்தியா முன்னின்று செயற்பட வேணும்.
ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் வகையில் 58வது அமர்வுக்கு முன்னதாக விசேட ராஜதந்திர குழு ஊடாக விசேட அறிக்கையை வெளியிட ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த அறிக்கையானது ஜெனீவாவுக்கு பதிலளிப்பதாக அல்லாது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சர்வதேசத்திற்கு வெளிப்படுத்துவதாகவே இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் எந்த தீர்மானத்தின் நகல் வடிவையும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்து எதிர்க்கும் என வெளி விவகார அமைச்சு தெரிவித்தது. அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு தெரிவித்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இறுதி அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. அத்துடன் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வினை காண்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறிவரும் நிலையில் ஜெனீவா தீர்மானத்தில் உள்ள பல விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அந்த அமைச்சு தெரிவித்தது. பொறுப்பு கூறும் விடயத்தை பிரதிபலிக்கக்கூடிய நேர்மையான அறிக்கையை கூடிய விரைவில் அரசாங்கம் முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையிலேயே தமது விசேட அறிக்கை அமையும் எனவும் ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு கூறியுள்ளது.
அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முன்னாள் தலைவரும் பிரபல சட்டத்தரணியுமான மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது ஆண்டு நினைவு தினம் இன்று வடக்கு கிழக்கில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட அஞ்சலி நிகழ்வில் குமார் பொன்னம்பலத்தின் புதல்வனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் பொதுச்சுடரேற்றப்பட்டது. இதன்போது ஐபிசி தமிழ் ஊடக குழுமத்தின் தலைவர் கந்தையா பாஸ்கரன் மற்றும் தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பேராசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
கொழும்பின் புறநகரான வெள்ளவத்தை பகுதியில் கடந்த 2000ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளால் குமார் பொன்னம்பலம் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தமிழர் விரோத செயற்பாடுகள் குறித்து பகிரங்க கடிதம் ஒன்றை எழுதி சில நாட்களின் பின்னர் இந்த கொலை இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது ஆண்டு நினைவு தினம் இன்று மாலை யாழ்ப்பாணம் கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன் பொழுது முதன்மை நிகழ்வாக மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் புதல்வனும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் பொதுச்சுடரேற்றப்பட்டது. தொடர்ந்து குமார் பொன்னம்பலத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டதோடு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டதுடன் குமார் பொன்னம்பலத்தின் நினைவு உரைகள் இடம்பெற்றது. மக்கள் மயப்படுத்த வேண்டிய அரசியல் எனும் தலைப்பில் நினைவு பேருரையை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் மேற்கொண்டிருந்தார். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை முனைக்காட்டில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25 வருட நினைவேந்தல் இன்று இடம்பெற்றது. இதன்போது கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு குமார் பொன்னம்பலத்தின் புகைப்படத்துக்கு மலர் தூவி சுடரேற்றி 2 நிமிட அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நினைவுரையும் இடம்பெற்றது. இதேவேளை தமிழர் தாயக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தால் இன்று குமார் பொன்னம்பலத்தை நினைவு கூறும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படும் வவுனியா பிரதான தபாலகத்துக்கு அருகாமையில் உள்ள கொட்டகையில் இந்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. சங்கத்தின் செயலாளர் கோ ராஜ்குமார் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சங்கத்தின் தலைவி காசிப்பிள்ளை ஜெயவனிதா ஈகை சுடரேற்றினார். அதனைத் தொடர்ந்து குமார் பொன்னம்பலத்தின் திருவுருவ படத்திற்கு காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி நினைவேந்தியுள்ளனர். தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த அருட்தந்தை ஜோர்ஜ் எம் ஜெயராஜசிங்கம் மற்றும் அருட்தந்தை மேரி பஸ்டியன் மனுவேல் பிள்ளை ஆகியோர் மன்னாரில் வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நாளை கிறிஸ்தவ மதகுருமார்கள் சந்திக்க உள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட 2 அருட்தந்தைகளின் நினைவாக நாளை மாலை நினைவேந்தல் நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் ஐபிசி தமிழுக்கு தெரிவித்துள்ளார்.
1984ஆம் ஆண்டு மெதடிஸ்த ஆலயத்தின் போதகர் மன்னாரில் ஜோர்ஜ் ஜெயராசிங்கம் என்பவர் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்படுகின்றார். அவர் சென்ற வாகனம் தீ வைத்து கொளுத்தப்படுகின்றது. அதே போன்று 85ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி மேரி பெஸ்டன் என்ற கத்தோலிக்க மதகுரு அவருடைய குருமனையிலே வைத்துக் கொல்லப்படுகின்றார். இந்த இரண்டும் மக்களுடைய குரலை நசுக்குவதற்காக அரச பயங்கரவாதம் நடத்திய படுகொலை என்று நாங்கள் கூறுகின்றோம். படுகொலைகளை நியாயப்படுத்தியது அன்றைய கால அரசாங்கம். அதே போன்று இவர்கள் விசாரணை ஆணைக்குழுவை நியமித்தார்கள். ஆனால் 40 ஆண்டுகளை கடந்த பின்னரும் இந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை வெளிவரவில்லை. எங்களுக்கு வரலாறு முக்கியமானது, நீதிக்கான குரல் முக்கியமானது. அந்த வகையிலே நாளைய தினம், அதாவது 6ஆம் தேதி ஜனாதிபதியிடம் இது சம்பந்தமாக கித்துசர குழுவாக நாங்கள் உரையாட செல்கின்றோம். அந்த 40 வருட ஆண்டு காலமாக மறைக்கப்பட்ட உண்மை மக்களுக்கு வெளிக்கொணரப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய நீதிக்கான குரல், அவர்கள் அனுபவித்த துன்பங்கள் வெளிக்கொணரப்பட வேண்டும். எனவே இதற்காக நாளை தினத்திலே ஜனாதிபதி காரியாலயத்துக்கு நாங்கள் செல்கின்றோம். நாளை மாலையில் இந்த ஜோர்ஜ் ஜெயராசிங்கம் போதகர் மற்றும் அருட்தந்தை மேரி பஸ்டியன் இவர்கள் நினைவாக ஒரு பொது நினைவேந்தல் நிகழ்வை நடத்துகின்றோம் மருதானே மெதடிஸ்த ஆலய மண்டபத்தில். எனவே இந்த நிகழ்வு வரலாற்று நிகழ்வு, வரலாற்றை திரும்பி பார்க்கும் நிகழ்வு மட்டுமல்ல, எங்களுக்கான நீதிக்கான குரலை மீண்டும் மீண்டும் உயர்த்துகின்ற குரல். சர்வதேசம் இதற்கு தலையிட வேண்டும் என்று கேட்கின்றோம்.
பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களின் அதிக கவனத்தை பெற்ற மிக முக்கியமான வழக்குகளில் காணப்படும் தாமதங்கள் தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாட உள்ளது. குறிப்பாக விசாரணைகளை முழுமையாக நிறைவு செய்யாமல் வழக்கு கோவையின் தோம்புகள் மற்றும் அறிக்கைகளை காவல்துறையினர் தமது திணைக்களத்திற்கு அனுப்புவதாக சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க கூறியுள்ளார்.
Sri Lanka காவல்துறையினர் விசாரணைகளை முழுமையாக நிறைவு செய்யும் வரை குற்றவியல் வழக்குகளில் நீதிமன்ற கோப்பு ஒன்றை திறக்கவோ அல்லது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யவோ கூடாது என்ற தீர்மானத்தை திணைக்களம் மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக உயர்மட்டத்தினர் தொடர்பாக முறைப்பாடுகளில் குற்றச்சாட்டுகள் குறித்து வழக்கு தொடர்வதில் உள்ள குறைபாடுகளின் பின்னணியில் சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த முடிவை எடுத்துள்ளது. பெரும்பாலான தீவிரமான குற்ற வழக்குகள் தொடர்பான சட்ட நடவடிக்கையை தாக்கல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதற்கு காவல்துறை விசாரணைகள் முழுமையாக முடிக்கப்படாததே முக்கிய காரணம் என சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க நாளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து இந்த தீர்மானத்தை விளக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்வின் போது உரையாற்றிய ஜனாதிபதி anura kumara dissanayake வழக்குகளை தாக்கல் செய்வதில் சட்டமா அதிபர் திணைக்களம் தாமதப்படுத்துவது குறித்து பகிரங்கமாக கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் பல உயர்மட்ட குற்றவியல் வழக்குகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பதில் சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்நோக்கும் சிரமங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற மத்திய வங்கி பிணைமுறி மோசடி மற்றும் கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் உட்பட 7 வழக்குகள் தொடர்பான விசாரணைகளை விரைவுபடுத்துமாறு ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதில் பொலிஸ்மா அதிபருக்கு கடந்த ஆண்டு அக்டோபரில் உத்தரவிட்டிருந்தார். இதற்கிடையில் விசாரணையை முழுமையாக நிறைவு செய்யாமல் வழக்குகளை தாக்கல் செய்வதற்கென தமது துறைக்கு உண்மைகளை முன்வைக்க வேண்டாம் என சட்டமா அதிபர் காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த முடிவுக்கிணங்க விசாரணை முடிந்துவிட்டதாக சான்றளிக்கும் ஆவணங்களையும் தொடர்புடைய சாரங்கள் மற்றும் சிறப்பு அறிக்கைகளையும் காவல்துறை சமர்ப்பிக்க வேண்டும் என சட்டமா அதிபர் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முழுமையற்ற அறிக்கைகள் மீண்டும் காவல்துறை தலைமையகத்திற்கு அனுப்பப்படும் எனவும் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் ஓய்வு நிலைக்கு சென்றுள்ள அதிகாரிகள் ஓய்வூதியத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக இந்த சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. ஊழியர்களின் இந்த பிரச்சினைக்கு கால இழுத்தடிப்பின்றி மாகாண சபை உரிய தீர்வினை வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளது.
2012 கொடுத்த நியமனத்துக்கு பிறகு திருப்பி அதால் என்ன பாதிப்பு நடந்தது? 2012 கொடுத்த நியமனத்தால் இவங்க ஓய்வூதியம் செல்கிற நேரம் ஓய்வூதிய திணைக்களம் இவங்களுக்கு ஓய்வூதியத்தை கட் பண்ணி விட்டாங்க முடிச்சு. என்ன காரணம்? அரசு நடைமுறை சுற்றறிக்கை மீறி கொடுத்ததுனால அந்த நியமனத்துக்கு வழிக்கு நாங்கள் பென்ஷன் தர மாட்டோம். ஒன்று. அடுத்தது வந்து இவங்க இன்னொரு பிரச்சனை இவங்களுக்கு என்ன, 2006 கொடுக்க பாதிப்பு என்னன்னு சொன்னால் இவங்களோட வயசு வந்து 2012 கொடுக்க ஒரு சிலர் வந்து 45 வயசுக்கு கட்டவுட்டுக்கு மேலே வந்துட்டாங்க. அடுத்த பிரச்சனை. அப்போ அதாலையும் அந்த வயசு மூப்பு வந்ததாலையும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி பல இதுகளில் வந்து வடகிழக்கு மாநச விட்ட தவறுகளால் கிழக்கு மாநச வந்து கிழக்கு மாநசபையும் ஒழுங்கான முறையில் நிர்வாகம் சரியான முறையில் செய்யலை. செய்யாதபடினால இவங்களுக்கு பதவி உயர்வு இல்லை, கன்ஃபர்மேஷன் இல்லை, சர்வீஸ் இல்லை. அடுத்த எக்ஸாம் எழுதுறேன்னா இவங்க ஒரு எக்ஸாமுக்கு போகிறோன்னா இவங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இருந்திருக்கணும். எக்ஸாம் எழுதுறேன்னா எங்கள் மத்திய அரசாங்கத்திலையோ மாநசபையிலையோ இவங்களுக்கு கிளரிக்கலோ எஸ்எல்எஸ்ஓ என்னென்ன ஒரு பதவிக்கு போகிறேன்னா இவங்க கன்ஃபர்மேஷன் கட்டில. என்ன காரணம்? ஆளணி இல்லை. ஆளணி யார் உருவாக்குற? மாகாண பணிப்பாளர். மாகாண பணிப்பாளர் அந்த தவறை விட்டுட்டேன் சரிதானே. அதுக்கு நாங்கள் எங்களோட தொழிற்சங்கம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் கவர்னருக்கு, முதல்ல இருந்த கவர்னர் இப்போ இருக்கிற கவர்னர் சொல்லியிருக்கிறோம், அந்த மாகாண பணிப்பாளருக்கு எதிராக ஒழுங்கற்ற நடவடிக்கை கொண்டு எடுங்கன்னு சொல்லு. ஏன்னா எங்களோட ஊழியர்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க, 20 வருஷத்துக்கு மேலே கடமையாற்றிருக்காங்க, இன்றைக்கு பென்ஷன் இல்லாமல் வீட்டு இருக்காங்க, ஒரு ஆள் நோயாளியாகப்பட்டிருக்காங்க. பரிதாபமான இல்லை. விட்ட தவறுகள் வந்து வடகிழக்கு மாநசபை விட்டு தவறு மட்டும் இல்லாமல் கிழக்கு மாநசபையிலையும் அந்த தவறை விட்டுருக்காங்க. அதனால தொடர்ந்து இவங்க பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் இப்போ புதிய ஆளுநர் நாங்கள் எதிர்காலத்தில் கதைச்சு சுகமான முறையில் கதைச்சு இவங்க இந்த ஊழியர்களுக்குரிய நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தொழிற்சங்கம் அவருடைய கன்ஃபர்மேஷன் தொடர்பாகவும் அவர்களுடைய பதவி உயர்வு பென்ஷன் பிரச்சனைகள் தொடர்பாகவும் கிழக்கு மாநச உயர் அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றுதான் எங்களோட வேண்டுகோள். என்ன, எங்களை புறக்கணிச்சா நாங்கள் கண்டிப்பாக வீதியில் இறங்கி.
வடக்கில் எலிக்காய்ச்சல் நோயின் தாக்கம் சற்று குறைவடைந்து செல்லும் நிலையில் வவுனியாவில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட 41 பேர் குணமடைந்து வீடு சென்றுள்ளதாகவும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. எனினும் வடக்கு மாகாணத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 8 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருவெம்பாவை விரதத்தை முன்னிட்டு இலங்கை சைவ மகாசபையின் வருடாந்த ஈழத்து சிதம்பரம் நோக்கிய ஆன்மீக பாத யாத்திரை 11வது வருடமாக மாதகல் சம்புநாத ஈச்சரர் முன்றலில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதன் பொழுது அடியவர்களால் சிவனுக்குரிய பஜனைகள் பாராயணத்துடன் பாத யாத்திரை தரிசித்த ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதோடு பாத யாத்திரையில் கலந்து கொண்டவர்களுக்கு தன்னார்வலர்களால் தாகசாந்தியும் வழங்கப்பட்டது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவா குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க விசேட குழு, பொறுப்புக்கூறலுக்கு நேர்மையான உள்நாட்டு பொறிமுறை குறித்து கவனம். புதிய அரசியலமைப்பில் சுய நிர்ணயத்தை உறுதி செய்ய குழு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சந்திப்பில் தீர்மானம். யாழில் இடம்பெற்ற குமார் பொன்னம்பலத்தின் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு, ஐபிசி தமிழின் குழும தலைவரும் பங்கேற்பு. உயர்மட்ட வழக்குகளின் தாமதம் குறித்து ஜனாதிபதியை சந்திக்கும் சட்டமா அதிபர், முழு விசாரணையின் பின்னரே வழக்கு தாக்கல் செய்ய தீர்மானம். ரஷ்யா மீது அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்திய கியேவ், பதிலடி கொடுக்கப்படும் என புட்டின் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.